சந்தையில் உங்கள் பிராண்ட், உங்களுடைய பொருளின் சந்தை பங்கு, அந்த சந்தையில் நுழைவதே, இந்த என்ட்ரியே வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங், நீங்கள் ஆரம்பத்தில் வைக்கிற விலை தான் உங்களால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த விலையை கூட்ட முடியும். நிச்சயமாக உங்கள் விலையை நீங்கள் வந்து சடனாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேல்ஸ் ஃபால் ஆயிரும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. வியாபாரம் குறித்து, சர்வதேச சந்தை குறித்து, சந்தை பொருளாதாரம் குறித்து, மார்க்கெட்டிங் Strategies, பிளானிங் இதெல்லாம் குறித்து தமிழில் மிக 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 சொற்பமான புத்தகங்கள் தான் இருக்கிறது. அந்த புதிய தொழில் முனைவோருக்கு அல்லது ஏற்கனவே தொழிலில் இருக்கக்கூடிய முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்குன்னு ஒரு வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நான் ஆரம்பித்து தான் இந்த வீடியோக்கள் வெளியிடுறேன். ஸோ இது உங்களுடைய வரவேற்பு பொறுத்து நான் அடுத்தடுத்து என்னுடைய வியாபாரங்கள் சம்மந்த, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி சம்மந்த வீடியோக்கள் வெளியிடுவேன். இந்த வீடியோவில் how to get your market share, அதாவது சந்தையில் உங்கள் பிராண்ட், உங்களுடைய பொருளின் சந்தை பங்கு, இது எப்படி தமிழில் அர்த்தப்படுத்தினா அப்படி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சோப்பு தயாரிக்கிறீங்க, குளியல் சோப்புன்னு வச்சுக்கோங்க, பாத் சோப். ஒரு 10 கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. 10 கம்பெனியும் சேர்ந்து ஒரு நகரத்தில் இருக்க 1 லட்சம் பேருக்கு 10 கம்பெனிகள் தங்களுக்கான அந்த 10 கம்பெனிகள் இப்போ சோப்புகள் தயாரித்து விற்கிறாங்க. ஒரு நகரத்தில் இருக்க 1 லட்சம் பேருக்கு இந்த 10 கம்பெனியில் எத்தனை சோப்பு விற்கும் அப்படின்னு ஒரு போட்டி நடக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் இந்த 10ல் ஒருத்தர், நீங்கள் எப்படி உங்களுடைய Market Share அதிகமாக எடுக்கிறது, இப்போ நான் சொல்ல புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த 1 லட்சம் பேரில் உங்கள் சோப்பு அதிகமான ஆள் வாங்கணும், அல்லது எவ்வளோ பேர் வாங்க வைக்க முடியும், how to get your market share. ஏன்னா மார்க்கெட்டுக்குள்ளே இதில் என்ன ஒரு இதுன்னா, அந்த சந்தையில் நுழைவதே, இந்த என்ட்ரியே வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். நான் ஏதோ ஒரு உங்களுக்கு தடை சொற்களை ஏற்படுத்துகிறேன், தடை ஏற்படுத்துகிற மாதிரி, மன தளர்வு ஏற்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் இருக்கும் சவால்களை சொல்கிறேன். அந்த சவால்களை எவ்வாறு கடந்து செல்வது என்பதை குறித்து தான் நான் கூறுகிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சோப்புங்கிறது ஒரு பேச்சுக்கு தான். உங்கள் ப்ராடக்ட்டு அந்த சந்தைக்குள்ளே போகணும் அப்படின்னா அங்கே இருக்கிற அங்கே கன்சியூமர்ஸ் எத்தனை பேர்னு பாருங்கள். உங்கள் பொருள் உபயோகப்படுத்தக்கூடிய கன்சியூமர்ஸ் அவங்களில் உங்கள் போட்டியாளர்கள் என்னென்ன கவர்ச்சியான சலுகைகள் கொடுத்து அவங்களுக்கு இந்த பொருளை கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்று அவங்க ஷேர் எடுத்துக்கிறாங்கன்றதை பாருங்கள். என்னென்ன கவர்ச்சியான திட்டங்கள்னா, சில ஒரு சீஸ்னல் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு 3 மாதத்திற்கு மட்டும் நீங்கள் இந்த பொருளை வாங்கினால் இன்ன விலைக்கு தருவோம், அல்லது இதை வாங்கும் பொழுது இதனுடன் இதை தருவோம் என்று ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து காமன் ஸ்ட்ராட்டஜி எடுக்க முடியாது, காமன் ஃபார்முலாவாக இருக்கலாம். பட் இதை வந்து இந்த வியூகத்தை அமைக்கும் போது ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே இது மாறும். குறிப்பாக தமிழ்நாட்டில் 3 பகுதியாக தான் தமிழ்நாடுடைய வியாபார பகுதிகள் இருக்கும். இதில் கிழக்கு, மேற்கு, தெற்கு. இந்த கிழக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஏன் இதில் வடக்குன்னு ஒன்று இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கிழக்கில் வந்து நிறைய வடக்குடைய வட மாவட்டங்கள் வந்து சேர்ந்துடும், நம்ம வட மாவட்டங்களாக கருதுறது. இந்த மேற்குங்கிறதுல பெரும்பான்மையான மேற்கு பகுதியில் இருக்கிற மாவட்டங்கள் சேர்ந்துடும், தெற்கு அதிகமாக இருக்கும். என்ன காரணம், தமிழ்நாடு வந்து இந்தியா மேப்பில் ஒரு இன்க்ளைன்டு பொசிஷனில் தான் அந்த ஷேப் இருக்கும். ஸோ இதை வந்து எல்லைக்கோடு, இதோட பவுண்ட்ரிஸ் நம்ம இது பண்ணும்போது, டிஃபைன் பண்ணும்போது இந்த ரீஜனுக்கு தகுந்த ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா பயன்படும். சரி, அது ஒரு பக்கம். இந்த எத்தனை ரீஜன் இருக்குங்கிற பிரிக்கிறதுல வேணால் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி போய் உங்கள் Market Share எடுக்கிறது அப்படின்னா, அதுதான் அந்த ரீஜனை சொல்ல வந்தேன். அந்தந்த ரீஜனில் இருக்கக்கூடிய மக்களினுடைய புரிதல் மொழி வந்து மாறும், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் லாங்குவேஜ் வந்து மாறும். ஒரு ப்ராடக்டை நீங்கள் சென்னையில் மட்டுமே, இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சென்னை மட்டுமே தனித்திருக்கும் எப்போதும். ஏன்னா is migrated and migrated people அதிகம். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பிழைப்புக்காக வந்தவர்கள், சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்று ஒரு கலப்பு இதாக தான் இருக்கும் அந்த சிட்டி. இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி எல்லாமே இப்படி தான் இருக்கும். டெல்லி எடுத்துக்கோங்க, பெங்களூர், மும்பை கூட கொஞ்சம் வித்தியாசப்படும், கொல்கட்டாவும் வித்தியாசப்படும். இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மேக்சிமம் ஒரு நகரத்திற்குள் பல்வேறு தரப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய இடம். அதனால சென்னை மார்க்கெட் தனி. மற்ற மார்க்கெட்டில் உங்களுடைய ப்ராடக்டை கொண்டு போய் கொடுத்து என்ட்ரி is very important. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக அந்த என்ட்ரியில் கவனிக்க வேண்டியது, நீங்கள் அந்த சந்தைக்குள் நுழைகிறீர்கள். உதாரணமாக தான் சோப்புன்னு சொன்னேன். அந்த சோப்பு, குளியல் சோப்பு குளியல் சோப்பு சந்தைக்குள்ளே நீங்கள் நுழையிறீங்க, வியாபாரத்துக்குள்ள நுழையிறீங்க அப்படின்னா முதலில் உங்களுடைய விலை ஒரு பெரிய பங்கு வகிக்கும். இங்கே ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கிறது தான் இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங். நீங்கள் ஆரம்பத்தில் வைக்கிற விலை தான் உங்களால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த விலையை கூட்ட முடியும். நிச்சயமாக உங்கள் விலையை நீங்கள் வந்து சடனாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேல்ஸ் ஃபால் ஆயிரும், குறைஞ்சிரும். சரி, எவ்வளோ காலத்துக்கு நம்ம வந்து இந்த விலையை வச்சு விற்று, எவ்வளோ காலத்துக்குள்ள எவ்வளோ சோப்பு விற்று நம்ம இந்த விலை நிர்ணயத்தை நம்ம கடைபிடிக்க முடியும்? கால மாற்றங்கள் வந்தாலும், மூலப்பொருட்களுடைய விலை கூடினாலோ குறைந்தாலோ, அல்லது உற்பத்தி செலவுகள் ஏதோ ஒரு கட்டத்தில் அதிகமானாலோ நாம் தாக்குப்பிடிக்கும் அளவுக்கு இந்த விற்பனை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ரீட்டைல் ப்ரைஸ், இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது அவ்வளோ எளிதாக. ஒன்ஸ் போய் பதிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றணும்னா நிறைய வேறு Strategies எடுக்கணும். மாற்ற முடியாதுன்னு இல்லை, வேறு ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்.
உங்களுடைய மார்க்கெட்டிங் சேல்ஸ் கம்மியாயிரும். அதனால தான் என்ட்ரி வரும்போதே விலையை அப்போவே ஒரு தீர்மானமான விலையை வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரே ஒரு தவறு இந்த தயாரிப்பாளர்கள் பண்ணுவாங்க. எப்படின்னா, அது தவறு என்று சொல்ல முடியாது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. பட் அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அது மிக மிக பெரிய பணக்காரர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. எப்படின்னா, எடுத்த உடனே விலையை கம்மியாக கொடுத்துருவாங்க. இவங்க விலை கம்மியாக கொடுத்த ஒரே காரணத்துக்காக தான் அந்த பொருள் அந்த மாதத்தில் அதிகமாக விற்றுருக்கும். மார்க்கெட்டில் போய் ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணியிருக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். கொஞ்சம் விளம்பரம் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் கவர்ச்சியான கலர்களில் அந்த கவர் இருந்திருக்கும், சோப்போட கவர் இருந்திருக்கும். இதெல்லாம் வச்சு இவங்க அந்த அந்த சமயத்தில் அந்த மார்க்கெட்டில் இருக்கிற மிகப்பெரிய சேல்ஸை எடுத்துருவாங்க. மாதம் புதுசாக வந்திருக்கு, விலை ஒரு மற்ற சோப்புலாம் 50 ரூபா விற்கும்போது இவங்க 45 ரூபாய்க்கு விற்கிறாங்க, எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறவங்க இருப்பாங்க அந்த மாதத்தில். இதை வச்சுக்கிட்டு நம்ம மார்க்கெட்டை பிடிச்சிட்டோம்னு நினச்சிட்டிங்கன்னா the first failure will start. நீங்கள் அங்கே கீழே விழ ஆரம்பிக்கிறீங்க. காரணம், அந்த முதல்ல கொடுத்தீங்க பாருங்கள் அந்த விலை, அந்த விலையை தொடர்ந்து நீங்கள் கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தா உற்பத்தி பாதிக்கும், உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த உற்பத்தி செலவே அது சமாளிக்க முடியாது. அப்படியே கொண்டு போனோம்னா ஒரு 6 மாதத்தில் நம்ம கம்பெனியே மூடிட வேண்டியதான் அப்படிங்கிற நிலைக்கு போயிடக்கூடாது. அப்போ விலையை குறைவாக கொடுத்தா அதை கான்ஸ்டன்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்தால் ஓகே. இல்லை எனக்கு அப்படியெல்லாம் திறன் கிடையாது எங்கள் கம்பெனிக்கு அப்படின்னா, சில கம்பெனிகள் வந்து குறைந்த முதலீட்டு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க 2 மாதத்துக்கு உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களும் பணமும் வச்சுருப்பாங்க, ப்ரொடக்ஷன் காஸ்ட் வச்சுருப்பாங்க, சம்பளம் கொடுக்கறது, இந்த ஃபேக்ட்ரியில் சம்பளம் கொடுக்குறதுலாம். அந்த மார்க்கெட்டிங் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்போதுமே டைனமிக் தான். ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் போவார், அதெல்லாம் டைனமிக் தான். அவங்கள நம்பி இவங்க வந்து பெருசாக இது பண்ண முடியாது. நான் எல்லா கம்பெனியும் சொல்லலை, பெரும்பான்மையான கம்பெனிகள் இப்படி தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், முதல்ல அதிகமாக விலையை வச்சா விற்க முடியுமா ஒரு கேள்வி வருது இல்லை. ஏற்கனவே 50 ரூபாய்க்கு ஒரு சோப்பு விற்றுட்டுருக்கு, நான் கொண்டு போய் 100 ரூபான்னு சொன்னால் யாராவது வாங்குவானா, இது என்ன ஸ்ட்ராட்டஜி நீங்கள் நினைக்கலாம். நான் கூறுகிறேன் ஒரு உதாரணம். நான் இருந்த ஃபீல்டில் இருக்க பற்றி தான் நான் சொல்ல முடியும். நான் இருந்தது வந்து ஆட்டோமொபைல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு. அதில் ஷெல் அப்படிங்கிற ஒரு ஆயில், ஆஸ்திரேலியன் பேஸ்டு கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷெல் ஆயில் வந்து நல்ல தரமான ஆயில், எப்போதுமே ஒரு ஸ்டாண்டர்டு தரத்தை நிர்ணயம் பண்ணுறவங்க. எல்லா கம்பெனியுமே ஒரு லிட்ரு வந்து 150 ரூபா, 140 ரூபா ஒரு லிட்ரு என்ஜின் ஆயில் அப்படின்னு விட்டுட்டு இருந்த காலங்களில் இவங்க 200 ரூபாய்க்கு விற்றாங்க. எப்படி சாத்தியமாச்சு? தரத்தை கரெக்டாக அந்த தரம் குவாலிட்டியை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்காக மற்றவங்கெல்லாம் குவாலிட்டி இல்லாமல் இது பண்ணாங்களா அப்படி சொல்ல வரல. இந்த தரமுள்ள பொருள் உங்களுடைய இயந்திரத்தை, என்ஜினை அந்த அந்த தரத்தில் இருந்தால் இப்படி பாதுகாக்கும் அப்படின்னு எஜுகேட் பண்ணாங்க.
அப்போது ஒன்ஸ் ஷெல் ஆயில் வாங்க ஆரம்பித்தவங்க, விலை அதிகம், 50 ரூபா கொடுத்து அதிகமாக தான் கொடுத்து வாங்குறாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனால் வாங்கினார்கள். எப்படி வாங்கினாங்கன்னா, ஷெல் கம்பெனி தன்னுடைய தரத்தை வந்து எந்த இடத்துலையும் விடாமல் அந்த ப்ரைஸை வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டாங்க. 200 ரூபாங்கிறது அவங்க 2 வருஷத்துக்கு நாள் அந்த 200 ரூபா அந்த கச்சா எண்ணெய் என்னுடைய விலை எப்படி போனாலும் அப்படி போனாலும் சரி 200 ரூபாய்ங்கிறத அவங்க மாற்ற மாட்டாங்க, குறைஞ்சாலும் சரி கூடினாலும் சரி. அப்போது இது ஒரு சௌரியம் எங்கே கிடைக்குதுன்னா, இந்த கான்ஸ்டன்ட் ப்ரைஸுங்கிறதே ஒரு வேல்யூ கொடுக்கும். இது விலை வந்து அப்படியெல்லாம் அடிக்கடி மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறதே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு இது கொடுக்கும். பரவாயில்ல, அந்த விலை நம்ம வச்சிருக்க பொருளுக்கு விலை என்றைக்கு இருக்கும். இன்னொன்று, என்ஜின் ஆயிலுடைய லைஃப் டைம் வந்து அதிகம். அதனால் நீங்கள் ஒரு வருஷம் விற்கலைனாலும் ஒன்றும் இல்லை. ஒரு வருஷம் விற்காமல் இருந்தால் அது தப்பு, மார்க்கெட்டிங் மேலே வியாபாரத்திறன் இல்லாதவங்கள்ட்ட போயிட்டு நடத்தும், அது வேறு விஷயம். நான் சொல்கிறது அந்த பொருளுக்கான தரம் பேர் வாங்கிடுச்சு, quality, supply, availability of product, யார்கிட்ட போய் சேர்ந்ததுங்கிறது இருக்குது, யார் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தாங்கன்றது இருக்குது. அவங்க அந்த மார்க்கெட்டை பென்ட்ரேட் பண்ண தெரியும் அவங்களுக்கு. பன்னெடுங்காலமாக அந்த மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும் எப்படி கொண்டு போகணும்னு. அதுலேயும் இவங்க 200 ரூபாங்கிறத மாற்றாமல் இருந்ததுனால இன்றளவுக்கும் ஷெல் ஆயிலுடைய விலை மாறுவதே இல்லை. இன்றைக்கு 300 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே கூட போயிருக்கும். ஆனால் அவங்க 300 ரூபாய்க்கு மேலே போயிருக்கும் ஒரு லிட்டர். அவங்க எந்த இடத்துலையும் தங்களுடைய விலையை மாற்றலை, தரத்தை குறைக்கலை, வியாபாரம் நிலையாக இருக்குது. காரணம், இன்னும் சொல்லப்போனால் ஷெல்லுடைய விளம்பரம் கூட அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட் இருக்காது. கம்பேரிட்டிவ்லி ஒப்பீடு அளவில் பார்த்தீங்கன்னா அந்த ஷெல் ஆயிலுடைய விளம்பரங்கள் சற்று குறைவாக தான் இருக்கும். வேறஸ் நீங்கள் கேஸ்ட்ரால் சர்வோன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். பட் அவங்களுடைய சேல்ஸ் வேல்யூம் வேறு. அவங்க வந்து சந்தையை எப்படி பயன்படுத்தணும் டிரைவ், அவங்களுடைய அந்த மார்க்கெட்டிங் டிரைவ் வந்து it's a different. ரெண்டாவது அவங்களுடைய ஸ்பேன் டைம், எவ்வளோ காலம் இருக்கிறாங்கன்றது இருக்குது. அதனால் அவங்களால அந்த ஸ்பீட்லாம் பண்ண முடியும். இப்போது ஷெல் உள்ளே வரும்போது இந்தியாவுக்குள்ளே வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகி எல்லாம் இந்தியன் மார்க்கெட்டை பிடிக்கும்போது அவங்க வச்ச ஃபார்முலா வந்து constant price, no compromise price. Compromise பண்ணி ஆயில் ஏற்கனவே 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க, 150 ரூபாய்க்கு நான் 70 ரூபாய்க்கு தரேங்களா, அவங்க வரல. அன்னைக்கு அவங்க 200 ரூபா வச்சாங்க. என்ன காரணம்? அவங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருந்தது, வியூகம் தெரிந்தது, எப்படி வியூகம் அமைத்து எந்த கன்சியூமரை போய் நம்ம அட்டாக் பண்ணால் நம்ம பொருள் போகும் அப்படிங்கிறது தெரியும். சில வாடிக்கையாளர்களுக்கு சில பொருட்களை தான் வாங்கும் சக்தி இருக்கும். அது ரொம்ப முக்கியம், இந்த பர்ச்சேஸ் பவர் ஆஃப் கஸ்டமர். இந்த பர்ச்சேஸ் பவரில் நம்ம பொருள் வந்து இந்த விலை கொடுத்தா போகுமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த பர்ச்சேஸ் பவர் இல்லாதவங்களை நீங்கள் டார்கெட் பண்ணவே வேண்டாம். அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அவங்க அந்த மார்க்கெட்டுக்குள்ள தான் அவங்க செயல்படுவாங்க. அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் கூட வாங்க மாட்டாங்க. நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது, பட் என்கிட்ட அந்த அஃபோர்டபிலிட்டி இல்லையேன்பாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள், அதுக்குள்ள நம்ம போகல. ஆனால் உங்கள் பொருள் தரமான வாடிக்கையாளர்களை, தரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்களை சென்றடைந்து விட்டால் நீங்கள் விலையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது இதில் ப்ரொடக்ஷனில் ஆரம்பித்து சேல்ஸ் வரைக்கும் ஒரு பெரிய ஃபார்முலா, ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுக்கணும். இப்போ நான் சோப்புங்கிறது உதாரணத்துக்கு சொன்னேன். இது வெவ்வேறு தொழில்களுக்கும் வெவ்வேறு விதமாக பொருந்தும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள் பாருங்கள். How to take your market share and price fixing அப்படிங்கிறத இப்போ ஓரளவுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் நான் வெளியிடுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோக்கள் விரும்பி பார்க்குறீங்க, அடுத்தடுத்து இது பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நான் இதை தொடர்ந்து என்னுடைய ஐடியாக்களை சொல்ல முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நிறைய வீடியோக்கள் இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பற்றி நான் போட இருக்கிறேன். நீங்கள் வரவேற்பு கொடுக்கும் பட்சத்தில் இது அதிகமாக உங்களை வந்தடையும். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.